சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே இரட்டை வேட திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். இரட்டை வேட திரைப்படங்களிலே வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக பில்லா. இந்த திரைப்படம் 1980 வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலில் இரட்டை வேடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பில்லா அன்றைய டயத்தில் மிக பிரமாதமாக பேசப்படும். இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக பில்லா திரைப்படம் அமைந்தது. இரண்டு ரஜினி நடிச்சிருப்பாங்க, ரெண்டு கட்டப்பில் மாசாக இருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக பில்லா திரைப்படம் அமைந்தது. அதை விட இரட்டை வேடத்தில் முதல் முதலில் நடித்து மிகப்பெரிய ஒரு பிளாக்பஸ்டர் திரைப்படமாக அமைந்த திரைப்படமாக பில்லா திரைப்படம் அமைந்துள்ளது. அடுத்த திரைப்படமாக நெற்றிக்கண். இந்த திரைப்படம் 1981ஆம் வருடம் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரிதா, லட்சுமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். நெற்றிக்கண் இந்த திரைப்படத்திலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். சரிதா, லட்சுமி போன்ற பலர் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக நெற்றிக்கண் திரைப்படம் அமைந்தது. பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தில்லுமுள்ளு. இந்த திரைப்படம் 1981ஆம் ஆண்டு கே. பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மாதவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். தில்லுமுள்ளு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தில்லுமுள்ளுங்கிற கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் டூப்பராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு திரையரங்கில் நல்ல வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தில்லுமுள்ளு திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தில்லுமுள்ளு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக போக்கிரி ராஜா. இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் எஸ்பி முத்துராமன் அவர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, ராதிகா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி கேரக்டரில் இருந்திருந்தாலும் போக்கிரி ராஜா இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் அதிகமாக இருக்கும். இந்த திரைப்படமும் ஓரளவு பிலோ ஆவரேஜாக இருந்தாலும் இந்த திரைப்படமும் ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் போக்கிரி ராஜா அமைந்தது. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு ஹிட்டு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அதிசய பிறவி. இந்த திரைப்படம் 1990ஆம் ஆண்டு எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கனகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கல் காமெடியான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அதிசய பிறவி இன்றும் பேசும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் அந்த காமெடி இருக்கும். அந்த புள்ள காமெடி வந்து இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தது. நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் அதிசய பிறவி. மிக சிறந்த ஒரு பிறவியாக இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தர்மத்தின் தலைவன். 1988ஆம் ஆண்டு எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரபு, சுபாஷினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு சீன் இது பண்ணி வருவார். அதனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இரட்டை வேட திரைப்படமாக அமைந்தது தர்மத்தின் தலைவன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் எல்லாருமே தோல்வின்னு தான் சொல்லுவாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக மூன்று முகம். இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் அந்த அலெக்ஸ் பாண்டியன் என்ற கேரக்டர் மிக பிரமாதமாக அமைந்த திரைப்படம். மூன்று முக திரைப்படம் மிக பிரமாதமாக 250 நாள் கடந்து மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படமாக மூன்று முகம் திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்த ஒரு திரைப்படம் தான் மூன்று முகம். வசூலை அள்ளி கொடுத்தது. அதிக நாட்கள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் மூன்று முகம். அடுத்த திரைப்படமாக அருணாசலம். இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்பா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. தந்தை மகன் என இரட்டை வேடத்தில் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு கலக்கல் காமெடியான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஒரு பிளாக் பாஸ்டர் கொடுத்த திரைப்படம் தான். திரையரங்குகளிலே வசூலை அள்ளி கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த ஒரு திரைப்படமாக பாட்டு எல்லாமே ஒரு கலக்கலாக அமைந்த திரைப்படம். சுந்தரேசி காம்பினேஷனில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் வெள்ளி விழா கொண்டாடியது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக முத்து. 1995ஆம் ஆண்டு கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா மற்றும் வடிவேல் போன்ற பலர் நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தந்தை மகன் என இரண்டு வேடத்தில் நடித்திருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் மற்றும் நகரப்புறங்களில் பேசப்படும் அளவுக்கு முத்து மிக சிறந்ததாக ஒரு வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படம் 200 நாள் கடந்து ஓடி திரையரங்குகளில் நல்ல வசூலை அள்ளி குவித்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக முத்து திரைப்படம் அமைந்தது. கலக்கலான ஒரு திரைப்படம். இந்த படத்தில் உள்ள பாடல்கள் எல்லாமே பேசப்படும் அளவுக்கு இந்த பாடல் வரிகள்லாம் எழுதியிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஜானி. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஜானி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் இரட்டை வேடத்தில் கலக்கு கலக்கம் கலப்பியிருக்கார். பாட்டு, ஃபைட்டு மற்ற எல்லாமே நல்லாயிருக்கும். லவ் ஸ்டோரி எல்லாமே மிக சிறந்திருக்கும். அவரோட ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த பழைய ஸ்டைலில் இருக்கிற மாதிரி அந்த நட, அந்த வேகம், அந்த ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓரளவு இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு. ஜானி திரைப்படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கில் போகல. ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான் ஜானி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா, நதியா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. அண்ணன் தம்பி என இரண்டு கேரக்டரில் கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சிறந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம் ராஜாதி ராஜா. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக 180 நாள் கடந்து ஓடி மிக வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம் இந்த திரைப்படம். பிளாக் பாஸ்டர் திரைப்படம், மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக எந்திரன். இந்த திரைப்படம் 2010ஆம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக எந்திரன் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல் வரிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் மிக பிரமாதமாக அமைந்த திரைப்படம் தான் எந்திரன். மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான லிங்கா. இந்த திரைப்படம் 2014ஆம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. தாத்தா பேரங்கிற கேரக்டர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா லிங்கா திரைப்படம் சரியாக அந்த அளவுக்கு போகலை. பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒன்று கலெக்ஷன் கொடுக்கல. ஒரு நார்மலான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் லிங்கா திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக 2014ஆம் ஆண்டு வந்து கோச்சடையான். இந்த திரைப்படத்தை சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மூன்று வேடத்தில் நடித்திருந்தாலும் ரஜினிகாந்த், சோபனா மற்றும் சரத்குமார் போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்த திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்த்தோம். மொத்தம் ஒரு 14 திரைப்படத்துக்கிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். வெற்றி தோல்வி திரைப்படங்களையும் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்.